சிவாய நமஹ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி உள்ளான பலன்களை தருகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய அத்துணை கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளையும் உள்ள ஒரு அற்புதமான ஒரு வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ராஜகிரகம் அப்படிங்கிறது சூரியன், சந்திரன். இந்த சூரியனும் சந்திரனும் பார்த்தோம் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை சூரியனும் அதே போல இரண்டரை நாளுக்கு ஒரு முறை சந்திரனினுடைய பெயர்ச்சிகளும் இருந்து கொண்டிருக்கும். அதே போல சாயா கிரகம் அப்படிங்கிறது ராகு பகவானும் கேது பகவானும் சற்றேறக்குறைய பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒன்னரை வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் பின்னோக்கி இருந்து கொண்டிருக்கும். ராஜ கிரகம் இரண்டும் முன்னோக்கி போகும், சாயா கிரகங்கள் இரண்டும் பின்னோக்கி வரும். இதுதான் வந்து முக்கியமான நான்கு கிரகங்கள். ஏனைய ஐந்து கிரகங்கள் அனைத்தும் தாரா கிரகங்கள் அப்படின்னு பேர். செவ்வாய், புதன், அதே போல குரு, சுக்கிரன், சனி பகவான். இந்த ஐந்து கிரகங்களுக்கும் தாரா கிரகம் அப்படின்னு பேர். இந்த தாரா கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து கொஞ்சம் அதீதமான மாற்றங்கள் இவர்களிடம் இருக்கும். ஒண்ணு நேர்கதியிலே போவார்கள், சில சமயத்திலே அதிசாரம் பெறுவார்கள், சில சமயத்திலே மந்த சாரம், ரொம்ப மந்தமாக செல்லுவார்கள். அதே போல சில சமயத்திலே அஸ்தங்கதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்தமனம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே உதயம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே வக்ரம் என்று பின்னோக்கி செல்வார்கள். அதே போல வக்ர நிவர்த்திகள் ஏற்படும்.
குறிப்பாக இந்த கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐந்து கிரகங்கள் அப்படிங்கிறது தாரா கிரகம் சொன்ன மாதிரி தான். இந்த கிரகங்களுக்கு அதீதமான ஒரு விசேஷங்கள் நிறையாக இருக்கிறது. இந்த தாரா கிரகத்துல ரொம்ப வலிமையானது என்ன அப்படின்னா இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான். அவர் வந்து திருக்கணித முறைப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெயர்ச்சி அடைகிறார். ஆனா நம்மளுடைய அனுஷ்டானம் வாக்கியம், திருக்கோயில் அனுஷ்டானம் வாக்கியம். அதனால திருக்கோயில் அனுஷ்டானப்படி ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானை தவிர ஏனைய எட்டு கிரகங்களுக்குமான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே இருக்கு. சூரிய பகவான் மாசம் மாசம் பயிற்சி, பன்னெண்டு மாசத்திலே பன்னெண்டு கட்டங்களை சுத்தி வந்துடுவார். அதுதான் ஒரு வருடம். சூரியனுடைய ஒரு சுத்து தான் ஒரு வருடம் அப்படிங்கிறது. அதே போல வந்து புத பகவான் சூரியனுடைய சேர்ந்து சஞ்சாரம் செய்பவர். ஏன்னா சூரியன்டேருந்து இருபத்தி ஏழு டிகிரி முன்னையும் போக மாட்டார், பின்னையும் தாண்ட மாட்டார் அவர். அதற்குள்ளேயே தான் அவருடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கும். அதே போல பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானும் இந்த வருடம் நல்ல ஒரு சுழற்சியில இருக்கார். அவர் வந்து இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா அவர் முதல்ல பயிற்சியோட தான் ஆரம்பிக்கிறது. அவர் வந்து பதினோராம் பாவம், காலச்சக்கரத்தினுடைய பதினோராம் பாவத்தில் இருந்து இந்த வருடம் பிறக்கின்றது. ராகு பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில இருக்கின்றார். கேது பகவான் அதே போல வந்து கன்னி ராசியில இருக்கின்றார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்துல பயிற்சிகள் ஏற்படுகிறது. மே பதினோராம் தேதி ராகு கேதுகளுக்கு உண்டான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே ஏற்படுகின்றது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடம் ஆரம்பத்திலே குரு பகவான் வக்ரகதியிலே ரிஷப ராசியிலே வக்ரகதியிலே இருக்கத்தான் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நாலிலே குரு பகவானினுடைய வக்ரமும் நிவர்த்தி அடைந்து நேர்கதியிலே செல்ல ஆரம்பித்து, அதே போல ஈராயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினொன்றாம் தேதி குரு பகவானும் பயிற்சி அடைந்து மிதுன ராசிக்கு செல்லுகின்றார். அப்படின்னு இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட வருடமாகவும், சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய நல்ல பயிற்சிகள் கொண்ட ஒரு நல்ல வருடமாக அமைகின்றது. அதனால் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அத்துணை நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தையும், வாழ்க்கையிலே நல்ல செழுமையையும், வாக்சாதுரியத்தையும், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும், வம்ச அபிவிருத்தியையும், சந்தான அபிவிருத்திகளையும் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நம. துலா ராசிக்கு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்களை விரிவாக பார்ப்போம். துலா ராசிக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தருகிறது. முதல் விஷயம் மாற்றம். அதே போல நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருகிறது. இந்த மாற்றம் ஏமாற்றத்தை தருமா முன்னேற்றத்தை தருமா அப்படின்னா கண்டிப்பாக முன்னேற்றத்தை தருகிறது. பொதுவாகவே துளாராசிக்கு கடந்த சில வருடங்களாகவே ஒரு வளர்ச்சிகள் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு படி ஏற்றங்கள் அப்படின்னா அடுத்து இரண்டு படி இறக்கங்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை போயின்னு இருக்கு. ஒரு சில விஷயம் அதை வந்து உங்களுக்கு கிடைத்தாலும் அதை பூர்ணமாக அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. கை கெட்டது வாய் கட்டலைங்க. மரத்தில் இருக்கக்கூடிய பழம் எப்படிங்க வாய்க்கு சுவையை தருங்கிற மாதிரி எட்டியே இருக்கிறது கைக்கு கிடைக்கல, கை கிடைச்சாலும் வாய்க்கு கிடைக்கல. அப்படியான சூழ்நிலைகள் போய் கொண்டிருக்கிறது. இந்த காலம் அது எல்லாம் கொஞ்சம் மாறக்கூடிய காலமாக அமைகிறது.
அதாவது முதல்ல விஷயம் என்னன்னா, அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் அடையக்கூடிய வக்ரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரத்தை விடுத்து பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து நேர்கதிக்கு வராரு. அஷ்டமத்தில் இருக்கிற நேர்கடஞ்சிருந்து என்னங்க புண்ணியம், ஒதியம் வந்து உத்தரத்துக்காகுமாம்பாங்க. அது மாதிரி அதனால் நமக்கு என்ன புண்ணியம்னா நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மே மாதம் பதினோராம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் பாவத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் பாவம் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம். துளாராசிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அந்த ஒன்பதாம் பாவம். எல்லா கிரகத்துக்கும் முக்கியம், துளாராசிக்கு மிக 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 முக்கியம். ஏன்னா ஒன்பதாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் சேர்ந்து அது வந்து புதனுடன் சம்பந்தப்பட்டது. அந்த இடத்துல குரு பகவான் வந்து உட்கார்றாரு. இந்த ஒன்பதில குரு பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ஓடனவனுக்கு ஒன்பதுல குருப்பா, ஆட்டோனுக்கு அஷ்டம சனிப்பாங்க. அதனால ஒரு விஷயத்திலே நாம் வந்து ஜெயிச்சு காட்டினோம் அப்படின்னா அது ஒன்பதோட குரு சம்மந்தப்படுத்துவாங்க. அதனால இதுல என்ன விஷயம்னா, ஒன்பதுல குரு இருந்தாதான் நீங்கள் வெற்றி பெற முடியும். அப்படியான ஒரு வெற்றியை துலா ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தின் அதிபதி குரு தருகிறார். இந்த இடத்துல ஒரு நல்ல சிறப்பு இன்னொரு என்னன்னா, அதே குரு பகவான் ஒரு பக்கம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு உங்களுக்கு விரய செலவுகள், வீண் செலவுகள், பலவிதமான சிரமங்கள், குடும்பத்திலே உங்களுக்கும் வாழ்க்கை துணைவிற்கும் அடிக்கடி சண்டைகள் அப்படின்னு ஏற்படுத்தி கொண்டிருந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் அப்படியே கொஞ்சமா மாறுறாங்க. இந்த ஈராயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு ரொம்ப நல்லது தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இதுவும் ஒன்று. என்ன அப்படின்னா, ஒரு நல்லது கிடைப்பது அப்படிங்கிறது ஒன்று, நமக்கு வரக்கூடிய அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி அடைவது ஒன்று. இதுல வந்து இரண்டாவது ரகம் மிக மிக முக்கியம். அதனால நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கஷ்டத்திலிருந்து நிவர்த்தியை ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு தருகிறார். அந்த ராகு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து அப்படியே பின்னாடி அஞ்சாம் இடத்துக்கு வராரு. அதே போல கேது பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் பாவத்திலிருந்து நகர்ந்து பதினோராம் இடத்திற்கு வருகிறார். மற்ற கிரகங்கள்லாம் ஒன்று ரெண்டு மூணு லக்னம் அப்படி இப்படின்னு வரிசையாக அப்படி போயிட்டு இருக்குன்னா, இந்த ராகு கேதுவும் அப்படியே பின்னோக்கி சொல்லுவார்கள். பன்னிரெண்டாம் பாவம் பதினொன்று பத்து ஒன்பது எட்டு ஏழு அப்படின்னு பின்னோக்கி போயின்னு இருக்கும். அப்படியான அந்த ராகு கேதுவும் பின்னோக்கி செல்வதனாலே இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடம் வலிமை அடைகிறது கேதுவினாலே. அதனால வெளிநாடு செல்ல வேண்டும், வெளியூர்கள் செல்ல வேண்டும், வெளிநாட்டிலே நமக்கென்று ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், வெளிநாடுகளிலிருந்து நமக்கு நிதி வரவுகள் ஏற்படணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலிமை அடைவதனாலே குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், முக்கியமாக திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். ஐந்திலே வரக்கூடிய ராகு பகவான் குழந்தை பாக்கியத்தையும், செவ்வாயினுடைய அந்த ஆதிக்கம் திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் கைகூட்டி வைக்கும். அதனால நல்ல பலன்கள் பெறுவார்கள். ஐந்தாம் இடத்திற்கு ராகு பகவான். ராகுங்கிறவர் மணி மந்திர ஔஷத போக போக்கியக்காரகன். இந்த போககாரகன் அஞ்சில வர்றது நல்லதுங்க. இது வந்து வம்ச அபிவிருத்தியை தரும். குலதெய்வத்தினுடைய சாட்சாத் சுரூபம் ராகு பகவான். அதனால வெகு நாட்களாக இறைவிடம் வேண்டியிருக்கீங்க, நான் வந்து சுவாமியை வேண்டிக்கிறேன், இந்த குழந்தை பிறந்தால் இதுக்கு வந்து நான் மொட்டை போடுறேன், இந்த சாமிக்கு வந்து நான் காவடி எடுக்கிறேன், இந்த சுவாமியை நான் வந்து கும்பிட்றேன், பாலாபிஷேகம் செய்கிறேன், பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுறேன், நடந்து வரேன், பிரார்த்தனை, எவ்வளவோ வகையான பிரார்த்தனைகள், எண்ணற்ற பிரார்த்தனைகள் இருக்கின்றது. பிரார்த்தனைகளுக்கு ஒரு வரையறை கிடையாது, அதற்கு ஒரு திட்டம் கிடையாது. ஏன்னா நமக்கும் அது இறைவனுக்கும் சம்பந்தப்பட்டது. அதனால அப்படியான அந்த பிரார்த்தனைகள் செய்யறது ஒன்றுன்னா அதை நிறைவேற்றாமல் தள்ளி தள்ளி போய் கொண்டிருக்கிறது வேறு. நம்ம வேண்டிட்டு இருப்போம், ஆனால் அது கைகூட்டி வச்சிருவார் இறைவன். ஆனால் அதை நம்ம உடனே செய்து முடிப்போமான்னா முடிக்க மாட்டோம். அதான் ஒரு பொதுவாக சொல்லுவாங்க, ஏழை பிரார்த்தனைக்கு ஏழு வருஷம் ஆகும்பாங்க. இந்த ஏழு வருடங்களாக ஆகுமா அந்த ஏழையினுடைய பிரார்த்தனை முடிவடைவதற்கு? ஆனால் உடனே நான் சாமிகிட்ட வேண்டும் போது, இறைவா எனக்கு இதை பண்ணி கூட உடனே நான் வந்து இதை செய்கிறேன், உடனே உன்னை வந்து பார்க்குறேன் அப்படின்னு நம்ம வேண்டுவோம். ஆனால் அந்த இறைவன் நமக்கு அந்த பிரார்த்தனையை கைகூட்டி வைத்த பிறகு சரி போவோம், அப்புறம் போவோம், இதோ இது வந்துருச்சு, அதுக்கு அர்த்தம் போவோம் அப்படின்னு அதை தள்ளி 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 போட்டு கொண்டு இருப்போம். ஆனால் துலா ராசிக்காரங்களுக்கு இப்போ அப்படி இல்லைங்க. ஐந்தாம் இடத்துல வந்து ராகு பகவான் வந்து உட்கார்றாருங்க. இந்த சமயம் அப்படிங்கிறதுனால வெகு நாட்கள் நீங்கள் பிரார்த்தனை செய்து செய்ய முடியாமல் இருந்தால் உடனே போவீங்க. இப்போ இந்த சமயத்துல வெளியூர்கள் செல்லுவது, வெளிநாடுகள், இன்ப சுற்றுலாக்கள் செல்வது, வேலை நிமித்தமாக போவது ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பத்துடன் இன்ப சுற்றுலாக்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் தேடி வரும். குலதெய்வ வழிபாடுகள் செய்வதற்கான பாக்கியம், பூர்வமாக செய்திருக்கக்கூடிய பிரார்த்தனைகள், நேர்த்தி கடன், அந்த நேர்த்தி கடன் எல்லாம் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வரும். ஏன்னா ஒரு விஷயம் என்னன்னா, மாணிக்க வாசகர் சிவபுராணத்துல சொல்றாருங்க, அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் அப்படிங்கிறார். அதாவது இறைவனை நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்றாலே அதற்கு என்ன வேணும்னா இறைவனுடைய அனுகிரகம் வேணும். சாமியோட அனுகிரகம் இருந்தால் தான் சாமியவே நம்ம கும்பிட முடியும். அது மாதிரி நாம் இறைவனிடம் வேண்டிக் கொள்ளலாம், ஆனால் இறைவன் அனுகிரகம் செய்தால் மட்டும்தான் நாம் அந்த இறைவனை சென்று அந்த தின் எண்ணம் அப்படின்னு பேரு, சங்கல்பம்னு சொல்லுவாங்க. அந்த தின் எண்ணத்துடன் நான் இறைவனை வழிபாடு செய்யணும் அப்படின்னா அதற்கு அவருடைய அனுகிரகம். அது மாதிரியான ஒரு தின் எண்ணம் நீங்கள் கொள்ளுவதற்கான வாய்ப்பு துளாராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து ராகு பகவான் ஐந்தாம் இடத்திலே வழங்குகிறார். அதனால இந்த சமயத்திலே ஒரு தின் எண்ணம் இந்த வழிபாடுகள்ல மட்டும் இல்ல, உங்களுடைய செயலிலே, உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய வேலை அலுவலகத்திலே, உங்களுடைய வியாபாரத்திலே, உங்களுடைய மேலதிகாரி உறவு முறையிலே, கீழதிகாரி உறவு முறையிலெல்லாம் இந்த தின் எண்ணம் வெளிப்படும். அதனால இந்த இறைவன் வழிபாடு செய்து வாருங்கள், வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள் துலா ராசிக்காரங்க. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடம் ஆறாம் இடத்தில், அதாவது ஆறாம் ஆதிபதியாக துலா ராசிக்கு உள்ள முக்கியமான குரு பகவான் அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல வக்கரகதி அடைகிறார். அது நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து அடுத்த வருடம், அதாவது ஈராயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை இந்த காலம் அப்படிங்கிறது ஒன்பதிலே குரு வக்கர பார்வையாக உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை பார்க்கிறார். பொதுவாகவே குரு பயிற்சியானாலே ஜென்ம உங்களோட துளாராசியை தான் முதல்ல ஐந்தாம் இடம் பார்வையாக பார்க்கிறாரு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய மூணாம் பாவத்தை பார்க்கிறார். அதுதான் முன்னாடியே சொன்ன மாற்றம் முன்னேற்றம் துலா ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். இந்த மாற்றம் ஏமாற்றமான கிடையவே கிடையாது. நல்ல முன்னேற்றம், வாழ்க்கையிலே நல்ல செழுமையை கொடுக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய முக்கியமான இடமாக இருக்கக்கூடிய, அதாவது ஆறாம் பாவத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலே இருந்து உங்களுடைய ஐந்தாம் பாவத்தை பார்க்கிறார். இந்த ஐந்தாம் பாவத்துல அந்த சமயத்துல ஏற்கனவே ராகு பகவானும் சனி பகவானும் இருக்கின்றார்கள். அந்த இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம், வம்ச அபிவிருத்திகள் போன்ற எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். வியாபாரத்திலே அதி உன்னதமான லாபங்கள் ஏற்படும். வெளிநாடுகள் செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு வெளிநாடு பாக்கியம். உடல் நல குறைவு இருப்பவர்கள் கூட அந்த உடல் நல குறைவிலிருந்து விடுதலை பெற்று உடல் ஆரோக்கியமாக உணர்வார்கள். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஏற்கனவே கடன் இருந்தால் அந்த கடன் நிவர்த்தி இடம். ஐந்தாம் பாகம் வலிமையானதான் கடன் நிவர்த்தியாகும். ஆறாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் போறதுனால கடன் நிவர்த்தியாகும். எதிரிகள் தொல்லைகள் நிவர்த்தியாகும். அதே மாதிரி மன கஷ்டம், உங்களுக்கு என்ன மன கஷ்டம், எது இது நான் நடந்தாதாங்க எனக்கு நிவர்த்தியாகும், நல்லா இருக்கும்னு நினைச்சிருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். அப்படின்னு பல நன்மைகளை இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து துலா ராசிக்காரங்களுக்கு வழங்கவிருக்கிறது. முன் சொன்ன போல ஏற்கனவே சொன்ன பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள், குலதெய்வ வழிபாடை செய்து வாருங்கள். நல்ல பலன்கள் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.
அன்பார்ந்த எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பொதுவாக துலாம் ராசின்னு எடுத்துட்டாலே பலவிதமான இன்னல்கள் துன்பங்களிலிருந்து மீண்டு இப்போ தான் அப்பாடான்னு உட்காந்துருக்கீங்க, புரிஞ்சுதுங்களா? அதில் வரக்கூடிய கிரகங்களும் நன்மையை செய்யக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. இருந்த கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருந்து தங்களுக்கு பலவிதமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், நரம்பு ரீதியான பிரச்சனைகள், எத்தனை தான் செஞ்சாலும் கெட்ட பேர், பாராட்டுங்கிறதே நமக்கு இல்லை. இவ்வளோ உழைக்கிறோம், மாடு மாதிரி காலை முதல் இரவு வரை டைம் இல்லாமல் வேலை செய்கிறோம், இப்படிலாம் பலவிதமான கஷ்டங்களும் கேள்விகளும் நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுருப்போம். அதிலெல்லாம் இருந்து விடுபடக்கூடிய ஒரு காலம் நமக்கு நன்மைகள் நடைபெறதுன்னா இந்த காலகட்டம் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். கேது பகவான் பயிற்சியை இந்த ராகுவும் கேதுவும் போட்டு உங்களை இந்த கடந்த நாலஞ்சு வருஷமாக வாட்டி விதைச்சிட்டாங்க. கேது பகவான் இந்த ஆண்டு பயிற்சியாகி பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு சூரியன் வீட்டுக்கு போகிறார். இப்போ நீங்கள் தான் நிர்வாகி எல்லாத்துக்குமே. உங்களுடைய சொத்தை மற்றவர்கள் அபகரித்து அதற்கு அதிலேயே நீங்கள் பணியாளாக வேலை செய்த இடத்துல எவ்வளோ மனவேதனை இருக்கும். அப்போ அந்த இடத்திற்கு சூரியன் ராஜா தலைமை பொறுப்பு நிர்வாகம் அனைத்து சாவியும் உங்கள் கைக்கு வரும். இழந்த செல்வத்தை பெறக்கூடிய அமைப்பு. நீங்கள் தான் நிர்வாகம் பண்ணணும். அதை அப்பேற்பட்ட இதையும் உங்களுடைய பொருளையும் நீங்கள் நிர்வாகம் பண்ணுவீங்க. உங்களுடைய பொருளையும் மற்றவர்கள் நிர்வாகம் பண்ணி அதிலேயே நீங்கள் வேலை செஞ்சுருந்தீங்க. இப்போ அதெல்லாம் விலகி உங்கள் பொருள் உங்கள் கைக்கு வரும். நீங்கள் தான் அதுக்கு முழுக்க முழுக்க அதிகாரி, நிர்வாகி, அந்த மாதிரி அமைப்பை கொடுப்பார். வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஏதோ ஒரு காரணம், சும்மா சுற்றுலா ஆச்சு என்ஜாய் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வர்ற கூட போகலாம். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. இரண்டாம் இடத்துல புதன். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், குடும்ப வளர்ச்சி அதிகரிக்கும், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக குடும்ப வருவாய் அதிகரிக்கும். அதே மாதிரி கல்வித்துறை, கல்லூரிகள், கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய அனைத்து துறையுமே, பிறருக்கு உபதேசம் பண்ணக்கூடிய அனைத்து துறையில் இருப்பவர்களும் முன்னேற்றத்தை காணலாம். அது நிர்வாகம் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், அங்கே பணியாற்றுறவங்களாக இருக்கட்டும், அங்கே படிக்கிறவங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த புத்தாண்டுங்கிறது நன்மையை தரும். துளாராசிக்காரர்களுக்கு நன்மையை தரும். ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, கணினி, இந்த மாதிரி தொழில், அதெல்லாம் தயாரிக்கிறவங்க, அதை சரி பயிறவங்க, சரி பண்ணுறவங்க, அதில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மை, நன்மைகள் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல சூரியன் மிகச்சிறப்பு. தாயார் வழி சொத்துக்கள், தந்தையார் வழி சொத்துக்களில் இருந்து வந்த வெள்ளங்கம் விவகாரங்கள் விலகும். பூர்வீக சொத்துக்கள், பித்ருராஜ்ய சொத்துக்கள் நமக்கு தானாக தேடி வந்து கிடைக்கும். பலவிதமான நன்மைகள். அரசாங்க பாராட்டுக்கள் கிடைக்கும். அரசு உத்தியோகம் கிடைக்கும். பல நாட்களாக அரசு உத்தியோகத்திற்காக விண்ணப்பித்திருந்து காத்திருக்கக்கூடியவர்களுக்கு அரசு உத்தியோக வாய்ப்பு கிடைக்குது. தகப்பனாருக்கும் கிடைக்கும். தகப்பனார் தான் அரசாங்க வேலையில் இருந்தால் பதவி உயர்வும் டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரியும் கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் சனி போர், அது ஒன்றே மிகச்சிறப்பு. ராசிநாதன் சனியோடு சேர்ந்திருக்கார் பூர்வ புண்ணியஸ்தானத்தில். பூமி, மனை, வீடு, நிலப்பலன்கள், விவசாய நிலங்கள், கால்நடைகள் இதெல்லாம் பராமரிக்கலாம், வாங்கலாம், வீடு கட்டலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம். கட்டுமான பணி அந்த துறையில் இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நன்மை. நெடுஞ்சாலை, ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் அதில் நன்மை. போர்வெல், ரியல் எஸ்டேட் புரோக்கேஜ் இவங்களுக்கெல்லாம் நன்மை. இரும்பு சம்பந்தமான தொழில், ஆபரணம் செய்பவர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு கூடுதல் நன்மைன்னு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா நன்மைகள் அதிகமாக. ராசிநாதனோட சனி பேச்சு நடக்கும். உங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். பேச்சால் பல காரியங்களை சாதிக்கலாம். ஏவலுக்கு ஆட்கள் உண்டாகும். ராஜாக்கு சமமான மரியாதை நமக்கும் கிடைக்கும். அப்போ எவ்வளோ தூரம் நமக்கு நல்ல பலன்கள்ங்கிறத பார்த்துக்குங்க. ஆறாம் இடத்து ராகு அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார், அதுவும் நன்மை. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு வருவது அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு நன்மை, உங்களுடைய வாரிசுகளுக்கு நன்மை. வாரிசுகள் நல்லா படிக்கும் அல்லது நல்ல உத்தியோகத்திற்கு வருவார்கள்.
பாராட்டுக்களை பெறுவார்கள். அவர்கள் சந்தோஷத்தை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுவீர்கள். எட்டாம் இடத்து குரு பயிற்சியாய் ஒன்பதாம் இடத்துக்கு வரார் இந்த ஆண்டு. ஓடிப்போனவனுக்கு ஒன்பது குருன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அது மிகச்சிறப்பு. திருமண பேச்சு கைகூடும், தடைப்பட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும், வம்சவிருத்தி, புத்திரபாகியம், அதே மாதிரி என்னென்ன தேவையோ வீட்டிற்கு தேவையான அனைத்தும், வண்டி வாகனங்கள் வசதிகள், திருமணம், குழந்தை, கடன் தொல்லைகள் தீருதல், வியாபாரம், விவசாயம், உத்தியோகம் உயர்வு, வெளிநாட்டு பயணங்கள், கல்வி உயர்வு, இதெல்லாமே கொடுக்கிறார் குரு பகவான். மிகச் சிறப்பானதொரு பொன்னான நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா துலாம் ராசிக்கு இந்த ஆண்டு தான். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, தானாக இதெல்லாம் நடக்கும். சில விஷயங்கள் அதை யாரும் மாற்ற முடியாது. அது நன்மையான விஷயம், அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ துலா ராசிக்காரர்கள் எதுக்கும் ஆசைப்பட மாட்டீங்க, தானாக போய் தேடி எதையும் வாங்க மாட்டீங்க. இன்னொருத்தர் கொடுத்தாலும் வேண்டாம்னு நினைப்பீங்க. ஆனால் குரு பகவான் கொடுக்குற நினைச்சிட்டாருன்னா அது யாருமே தடுக்க முடியாது. வேண்டாம் வேண்டாங்க நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு நன்மைகளை அனுபவிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இந்த ஆண்டு துலாம் ராசிக்கு விளங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நூற்றுக்கு நூறு மார்க் போகக்கூடிய ஒரே ராசி துலாம் ராசி அப்படிங்கிறத சொல்லிட்டு, கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மற்றும் அரசியல்வாதிகள், பெண்கள், சுயதொழில், வியாபாரம், உத்தியோகம் அனைவருக்குமே நூறு சதவிகித நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பில் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது.
அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சிக்கான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. கிட்டத்தட்ட இன்னொரு ரெண்டரை மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு நேரம் சூப்பராக இருக்குங்க. வளர்ச்சிக்கான வாய்ப்பை தேடி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த வருஷம் உங்ககிட்ட ஒரு புதிய மாற்றம் ஏற்படும். உங்களை வந்து நீங்கள் அழகுபடுத்திப்பீங்க. உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் பெரிய நபர்களுடன் பெரிய நண்பர்களுடன் தொடர்பு ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய பதவியில் இருக்கிறவங்க உங்களுடைய பதவியை உயர்வை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்கும். காரணம் என்னன்னா, ஜூன் மாதம் வரைக்கும் தசமஸ்தானத்தில் செவ்வாய் நான்காம் இடத்தை பார்க்குறாரு. அதனால கொஞ்சம் பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த கடகராசியில் செவ்வாய் நீச்ச பங்கமாக இருந்தாலும் உங்களுக்கு சில தேவையற்ற அலைச்சல்களையும் சஞ்சலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா உடல் உஷ்ணம் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த கடனை வாங்கி புதுசாக தொழில் ஆரம்பிப்பீங்க. கடனை வாங்கி உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். அடிக்கடி டிராவல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு தூக்கம் தடுமாற்றத்தை ஏற்படுத்துறதுனால, ஏன்னா தூக்கமின்மை இருக்கும். ஏன்னா இந்த மே மாதத்துக்கு மேலே சனி பகவானின் பார்வை வந்து உங்களுடைய விரயஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு தூக்கமின்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தூக்கமின்மையின் காரணமாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். அதே சமயம் நீங்கள் தொடக்கூடிய விஷயத்திலெல்லாம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. ஸோ எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இதில் குரு பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு போறார். ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகி ஒன்று மூன்று ஐந்து ஆகிய இடங்களை பார்வை கொடுக்கறதுனால உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலும் உடன்பிறப்புகள் விஷயத்திலும் அனுகூல பலன்கள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் அவர்களிடம் ஒரு வளர்ச்சியை காண்பீர்கள். உங்களுடைய இளைய சகோதரர்கள் வளர்ச்சி அடைவார்கள். உங்களுடைய வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை இளைய சகோதரர்கள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். குழந்தைகள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார்கள். குழந்தைகளின் திருமணம் சார்ந்த விஷயங்களில் திடீர் முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மே மாசத்திலேருந்து அக்டோபருக்குள்ளார திருமணம் சார்ந்த விஷயங்கள் நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கிய பேரும் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த மே மாதம் முதல் அக்டோபர் வரை நடக்கக்கூடிய நாட்கள் இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குரு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு அக்டோபர் டு டிசம்பர் டிராவல் பண்ணுவார். அதனால தொழிலில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய கம்பெனிலேருந்து உங்களை கூப்பிட்டு டைரக்டர் போஸ்ட் கொடுப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு கம்பெனிலேருந்து கூப்பிட்டு உங்களை வந்து ஜிஎம்மாக அப்பாயின்ட் பண்ணுறாங்க. இப்படி நல்ல மாற்றங்கள், வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொந்தமாக தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சொந்த தொழிலை பெரிய அளவில் விரிவுபடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் மாடல் ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசி மட்டும் இல்லாமல் நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஃப்ரான்ச்சைசி கொடுக்கலாம். உங்களுடைய அறிவுத்திறமையை வெளிப்படுத்தி அதன் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். நண்பர்கள், வாழ்க்கை துணை மூலமாக ஏற்பட்ட செலவுகள், மனக்கசப்புகள்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா உறவுகளுக்குள்ள உங்கள் பேர் கெட்ட பேர் ஏற்பட்டிருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய செயல்பாடுகள் அவர்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு அது சாதகமாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு அது பாதகமாக இருக்கும். அதனால் உங்களை வந்து மாற்றிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. இதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அவச்சொல் விலகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது வந்து சனியும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காரு. குருவும் இந்த வருஷம் முழுவதும் மூன்று இடங்கள்ல எட்டு ஒன்பது பத்து ஆகிய மூன்று இடங்களும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்கும். அதனால பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். கடல் கடந்து பயணிக்கக்கூடிய யோகம், வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணணும், பணப்புழக்கம், வெற்றி வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கிறதுனால கனகதாரா ஸ்தோத்திரம் தினமும் சொல்லி வாருங்கள். தினமும் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு ஸ்ரீசூக்த பாராயணம் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா தாமரை வழிபாடு செய்ய வேண்டும். தாமரை பூவை மகாலட்சுமி தாயாருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பை தருகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும்.